கீழ்கண்ட வரைவலையின் மீது கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் தொடுகோடு மற்றும் செங்கோடுகளின் சமன்பாடுகளை காண்க. ஓகே, ஸோ நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x is equal to cos t, y is equal to 2 sin square t அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டீனுடைய மதிப்பு என்னது? Pi by 3. இந்த புள்ளியில தான் என்னது நாம வந்து தொடுகோடு மற்றும் செங்கோடுகள் சமன்பாடை கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாய்வு கண்டுபிடிக்கணும். அந்த சாய்வை யூஸ் பண்ணி நமக்கு தொடுகோட்டு சமன்பாட்டுக்கு ஃபார்முலா தெரியும், செங்கோட்டின் சமன்பாட்டுக்கும் ஃபார்முலா தெரியும். ஸோ அதில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நாம கொடுக்கப்பட்ட வளைவரை எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x is equal to cos t அப்படின்னு கொடுத்துருக்காங்க, y is equal to 2 sin square t அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது சாய்வுக்கு ஃபார்முலா தெரியும் நமக்கு. சாய்வுக்கு என்னது m is equal to dy by dx. Okay, so நமக்கு இங்க என்னது ஒரே ஃபார்முலாவும் இல்லை, எக்ஸும் ஃபங்க்ஷன் ஆஃப் டி ஒய்யும் ஃபங்க்ஷன் ஆஃப் டி அப்படின்னு இருக்குது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா என்னுடைய ஃபார்முலா வந்து என்னது dy by dt divided by dx by dt. Okay, so அதனால என்னது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா dx by dt கண்டுபிடிக்கணும். அதாவது cos t எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணோம்னா நமக்கு மைனஸ் sin t கிடைக்கும். அடுத்து dy by dt கண்டுபிடிக்கலாம். அது வந்து என்னது நமக்கு இங்க 2 sin square differentiate பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 2 sin t. அப்புறமா sin t differentiate பண்ணோம்னா நமக்கு cos t அப்படின்னு கிடைக்கும். Okay, so this is equal to, okay, நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னா dy by dx கண்டுபிடிச்சிடலாம். So dy by dx is equal to நமக்கு என்னது dy by dt. So இங்கே 4 sin t cos t divided by நமக்கு இங்கே என்ன இருக்கு dx by dtங்கிறது minus sin t. Okay, so நமக்கு sin t sin t cancel ஆயிடும். ஸோ நமக்கு m is equal to 4 cos t. Okay, minus 4 cos t. Okay, so நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் இந்த t is equal to pi by 3 அப்படிங்கிற புள்ளியில. So m at t is equal to pi by 3 is equal to minus 4 cos of pi by 3. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது cos pi by 3, அதாவது என்னது pi by 3 அப்படின்னா 60 டிகிரி, cos 60 டிகிரிங்கிறது 1/2 அப்படின்னு தெரியும். So this is equal to minus 4 பெருக்கல் 1/2. ஸோ அதுலேருந்து நமக்கு சாய்வு என்ன கிடைச்சிருக்குது m is equal to இந்த 2 2 கேன்சல் ஆயிரும். ஸோ மீதி என்ன இருக்குன்னா மைனஸ் 2 அப்படின்னு கிடைச்சிருக்கு. ஓகே, சாய்வு m is equal to minus 2. So அதுவும் இல்லாமல் நமக்கு என்னது ஃபார்முலா வந்து என்னது x1 y1 தேவை. ஸோ அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் x is equal to cos t அப்படின்னு தெரியும். ஸோ x1 அப்படிங்கிறது என்னது? x1 is equal to x of pi by 3, அதாவது டிக்கு பதிலாக pi by 3 போடணும். So this is equal to cos pi by 3. Cos pi by 3 என்னது? 1 பை 2ன்னு தெரியும். ஸோ நமக்கு என்னது? x1ங்கிறது 1 பை 2 அப்படின்னு கிடைச்சிருக்குது. Y is equal to 2 sin square t. Okay, so y1 is equal to y of pi by 3. Okay, this is equal to 2 sin of pi by 3 the whole square. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து sin pi by 3, okay, அதாவது sin 60 degree is equal to நமக்கு √3 by 2 அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ அதை வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். So this is equal to 2 பெருக்கல் √3 by 2 the whole square is equal to நமக்கு 2 பெருக்கல் 3 பை 4. ஓகே, ஸோ நமக்கு என்னென்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா இது சிம்பிளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 3 பை 2 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா x1, y1 is equal to x1 வந்து என்னது? நமக்கு 1 பை 2, y1 வந்து என்னது? நமக்கு 3 பை 2. ஓகே, இப்போ நம்ம தொடுகோட்டின் சமன்பாடு ஃபார்முலா எழுதலாம். தொடுகோட்டின் சமன்பாடு ஃபார்முலா என்னது? Y minus y1 is equal to m பெருக்கல் x minus x1. Okay, so நமக்கு என்ன தெரியும் வந்து y minus y1 அப்படிங்கிறது என்னது? 3 பை 2 is equal to mங்கிறது என்னது? மைனஸ் 2 பெருக்கல் x minus x1ங்கிற என்னது? 1 பை 2. ஓகே, மொத்தமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து ரெண்டால பெருக்க போகிறோம். ரெண்டால பெருக்கும் என்ன ஆயிரும்? இது 2y அப்படின்னு மாறிடும். இங்கே வந்து என்னது? 2 கேன்சல் ஆகி 3 மட்டும் இருக்கும். ரெண்டால பெருக்கும்போது நமக்கு இங்கே மைனஸ் 2 பெருக்கல் 2 மைனஸ் 4. ஸோ மைனஸ் 4 எக்ஸ், இங்கே மைனஸ் 2, இங்கே மைனஸ், ஸோ ப்ளஸ் ஆல்ரெடி ஒரு ரெண்டால பெருக்கிக்குவோம். இரண்டா 4, 4 வந்து என்னது? 1 பை ரெண்டால பெருக்கும்போது நமக்கு வெறும் 2 கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ கொண்டு வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 4x, okay, இங்கே உள்ளது என்னது? ப்ளஸ் 2y, இங்கே மைனஸ் 3, இந்த ரெண்டு இந்த பார்த்தீங்கன்னா மைனஸ் 2 is equal to 0. Okay, so அதில் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 4x plus 2y minus 5 is equal to 0. இதுதான் நமக்கு தேவையான தொடுகோட்டினுடைய சமன்பாடு. அடுத்து செங்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா எழுதலாம். அது என்ன அப்படின்னா y minus y1 is equal to minus 1 by m பெருக்கல் x minus x1. Okay, so நமக்கு இங்கே வந்து m உடைய மதிப்பு மைனஸ் 2, x1 உடைய மதிப்பு 1 பை 2, y1 உடைய மதிப்பு 3 பை 2. ஓகே, ஸோ இப்போ வந்து இதெல்லாம் சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? y minus y1ங்கிறது என்னது? 3 பை 2, Is equal to minus 1 by எம்முங்கிறது என்னது? மைனஸ் 2 பெருக்கல் இங்கே வந்து என்னது நமக்கு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் வந்து என்னது நமக்கு இங்கே 1 பை 2. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த மைனஸும் மைனஸும் கேன்சல் பண்ணிடலாம். பண்ணிட்டு இந்த ரெண்டால் இந்த பக்கம் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே 2y minus 3 அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே நமக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்னது? 2, இங்கே 2x minus 1. மறுபடியும் இந்த ரெண்டை இங்கே வந்து பெருக்கும்போது நமக்கு 4y minus 6 is equal to 2x minus 1 கிடைக்கும். எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ 2x minus 4y இங்கே மைனஸ் 1, இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 6 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 2x minus 4y plus 5 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டினுடைய சமன்பாடு. இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.